Welcome to my channel. இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என் கணவர் 4 அறிமுகமில்லாத ஆண்களை ஒரு இரவு எங்கள் வீட்டில் தங்க அனுமதித்தார். வெளியே பலத்த மழை பெய்து கொண்டிருந்தது. நானும் என் கணவரும் உறங்கிக் கொண்டிருந்தோம். திடீரென அந்த ஆண்களின் அறையிலிருந்து பெரிய சத்தம் வர தொடங்கியது. இவர்கள் எங்களுடைய வீட்டில் திருடும் திருடர்களாக இருக்கலாம் என்று நான் பயந்தேன். நான் எழுந்து மற்றொரு அறைக்கு சென்ற பார்த்தபோது அங்கே இருந்த காட்சியைக் கண்டு எனக்கு உடல் சிலிர்த்து போனது. அவர்கள் என்னை அவர்களுடைய ஆசைக்கு இணங்குமாறு கேட்டுக்கொண்டார்கள். அதனால் என்னால் தாங்க முடியாமல் என்னுடைய அலறல் சத்தம் அந்த அறையில் எதிரொலித்தது. என்னுடைய பெயர் ஷீலா. எனக்கு அருணுடன் சில வருடங்களுக்கு முன்புதான் திருமணம் ஆனது. இது அருணின் இரண்டாவது திருமணம். அவருடைய முதல் மனைவி ஒரு நோயின் காரணமாக இறந்துவிட்டார். அருணுக்கு அவருடைய முதல் மனைவியின் மூலம் ஒரு மகள் இருக்கிறார். அவளின் பெயர் ஜெனி. நான் இந்த வீட்டிற்கு வந்தபோது ஜெனிக்கு 13 வயது. இப்போது நாங்கள் திருமணம் செய்து 10 வருடங்கள் ஆகிவிட்டது. ஜெனிக்கும் இப்போது 23 வயது ஆகிவிட்டது. மேலும் சில நாட்களுக்கு முன்பு அவளுக்கு திருமணமும் நடந்தது. ஜெனிக்கு திருமணம் செய்து வைத்த பிறகு என் கணவர் வழக்கம்போல் என்னை கிராமத்தில் விட்டுவிட்டு நகரத்திற்கு சென்று விட்டார். நான் மீண்டும் என் வீட்டில் தனியாக விடப்பட்டேன். ஜெனிக்கு திருமணம் செய்து வைக்க மட்டுமே அருண் சில நாட்களுக்கு கிராமத்திற்கு திரும்பி வந்திருந்தார். ஆனால் இத்தனை உறவினர்களும் சொந்தக்காரர்களும் வந்திருந்ததால் அவருடன் தனிமையில் இருக்க வாய்ப்பு கிடைக்கவில்லை. மாமியார் வீடு சென்ற பிறகு என் மகள் ஜெனியிடம் அழைப்பு வந்தது. அம்மா, நான் இங்கே மிகவும் நன்றாக இருக்கிறேன். இந்த திருமணத்தில் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். என் கணவர் என் மீது மிகவும் அன்பு செலுத்துகிறார். அவர் என்னை தனியாக ஒரு கணம் கூட விடுவதில்லை. ஜெனியின் இந்த வார்த்தைகளை கேட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஏனெனில் என் மகளுக்கு ஒரு நல்ல வீடு கிடைத்தது. ஏனென்றால் அவளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் நாங்கள் எங்கள் வீட்டை கடன் வாங்க அடகு வைத்திருந்தோம். இப்போது எங்கள் தலையில் நிறைய கடன் இருந்தது. என் கணவர் தான் நகரத்தில் வேலை செய்து படிப்படியாக இந்த கடனை எல்லாம் அடைத்து விடுவேன் என்று கூறுகிறார். நான் திருமணம் செய்து இந்த வீட்டிற்கு வந்தபோது ஜெனி மிகவும் சிறியவளாக இருந்தாள். அதனால்தான் அருண் அவளுக்கு தாயின் அன்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இரண்டாவது திருமணத்திற்கு ஒப்பந்தம் செய்து கொண்டார்.
தாயில்லாத அந்த பிள்ளையை நான் என் சொந்த மகள் போலவே வளர்த்தேன். அவளுக்கு நிறைய அன்பு கொடுத்தேன். நான் அவளுடைய சித்தி என்பதை அவளுக்கு ஒருபோதும் உணர்த்த விடவில்லை. ஜெனியின் பக்கத்தில் இருந்தும் எனக்கு நிறைய அன்பு கிடைத்தது. ஆனால் திருமணத்தின் முதல் நாள் இரவில் அருண் என்னிடம் சொன்னதை கேட்டு என் கண்களில் கண்ணீர் வந்துவிட்டது. திருமணத்தின் முதல் இரவில் என் கணவர் இப்படி சொல்வார் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. அவர் தனது முதல் மனைவியை மிகவும் நேசித்ததாகவும் இந்த இரண்டாவது திருமணத்தை செய்ய அவர் விரும்பவில்லை என்றும் கூறினார். ஆனால் அவருடைய தாய் சொன்னதால் மட்டுமே அவருக்கு இரண்டாவது திருமணம் செய்ய வேண்டியிருந்தது. என் கணவரின் முதல் மனைவி இறந்ததிலிருந்து என் கணவர் நகரத்திலேயே வாழத் தொடங்கினார். அங்கேயே வேலை செய்தார். கிராமத்தின் அனைத்து வேலைகளையும் வயல் வேலைகளையும் என் மாமியார் மாமனார் பார்த்து வந்தார்கள். என் கணவருக்கு எப்போது விடுமுறை கிடைத்தாலும் அவர் என் வீட்டிற்கு வந்து விடுவார். ஆனால் அவர் சென்று விட்டால் நான் அவருடைய வருகைக்காக காத்து கொண்டிருப்பேன். திருமணமாகி ஒரு வருடம் கழித்தே நான் கர்ப்பமானேன். எனக்கு ஒரு மகனும் பிறந்தான். என் கணவர் இல்லாமல் என் மனம் இருக்காத போது நான் அவரிடம், நீங்கள் என்னையும் நகரத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள், நான் உங்களுடன் வாழ விரும்புகிறேன், இப்படி இருப்பது எனக்கு பிடிக்கவில்லை என்று சொல்வேன். ஆனால் அவர், நான் நகரத்தில் இவ்வளவு பேரின் செலவுகளை சமாளிக்க முடியாது, அதனால் நீ குழந்தைகளுடன் கிராமத்திலேயே இரு, அதனால் அவர்கள் படிப்பு கிராமத்திலேயே நடக்கட்டும் என்று கூறுவார். என் கணவர் ஒவ்வொரு மாதமும் கிராமத்திற்கு வருவார். ஆனால் சில நாட்கள் தங்கிவிட்டு திரும்பி சென்று விடுவார். இப்படித்தான் என்னுடைய வாழ்க்கையும் கழிந்தது. இப்போது எனக்கு 35 வயதாகி இருக்கிறது. நான் மிகவும் கட்டுக்கோப்புடன் அழகாக இருப்பேன். ஜெனியின் திருமணம் முடித்து சில நாட்களுக்கு பிறகு என் கணவர் எனக்கு அழைப்பு விடுத்து, சீலா, ஒரு பெரிய பிரச்சனை வந்துவிட்டது, எனக்கு வேலை போய்விட்டது, எங்கும் வேலை கிடைக்கவில்லை என்று கூறினார். நான் அவரிடம், நீங்கள் கிராமத்திற்கே வந்து விவசாயத்தை பாருங்கள் என்று சொன்னேன். அதற்கு என் கணவர், ஷீலா, நமக்கு நிறைய கடன் இருக்கிறது, நான் நகரத்தில் வேலை செய்யாவிட்டால் இந்த கடனை எப்படி அடைப்பது? அப்புறம் வயல்களும் வீடும் நம் கையை விட்டு போய்விடும் என்று கூறினார். நான் இப்போது ஜெனிக்கு திருமணம் ஆகிவிட்டதே, ஏன் நான் நகரத்திற்கு வந்து வேலையில் உங்களுக்கு உதவக்கூடாது?
நகரத்தில் உள்ளவர்களுக்கு வேலை ஆட்கள் எப்படியும் தேவைப்படுகிறார்கள். மேலும் நான் சமைப்பதிலும் பாத்திரம் கழுவுவதிலும் மிகவும் சிறப்பாக செயல்படுவேன் என்று சொன்னேன். என் கணவர் சிறிது நேரம் யோசித்த பிறகு, சரி, இந்த வேலைகளை செய்ய உனக்கு சிரமம் இல்லை என்றால் வந்துவிடு. ஏனென்றால் இப்போது நமக்கு வேறு வழி இல்லை. நாம் நம் வயல்களையும் வீட்டையும் காப்பாற்ற வேண்டும் என்று கூறினார். என் மகனை மாமியார் மற்றும் மாமனாரிடம் விட்டுவிட்டு நான் நகரத்தை நோக்கி புறப்பட்டேன். பணத்தின் தேவையை பார்த்து என் மாமியார் மாமனாரும் நான் நகரத்திற்கு செல்ல அனுமதி அளித்தனர். பல வருடங்களுக்கு பிறகு இப்போது என் மனதின் ஆசை நிறைவேறும் என்று நினைத்தேன். பல வருடங்களாக நான் என் கணவருடன் நகரத்தில் வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தேன். இப்போது அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கப் போகிறது. என் கணவரிடம் நான் போய் சேர்ந்தபோது அவர் என்னை மிகவும் மகிழ்ச்சியுடன் பார்த்தார். நகரத்தை அடைந்த சில நாட்களுக்குள்ளேயே எனக்கு 2 வீடுகளில் வேலை கிடைத்தது. இன்னும் சில வீடுகளில் வேலை கிடைத்தால் நல்ல பணம் வரும் என்று நினைத்தேன். கிராமத்தை விட நகரத்தில் உள்ளவர்கள் வேலைக்கு நல்ல பணம் கொடுக்கிறார்கள். ஒரு நாள் இரவு வேலையை முடித்த பிறகு நான் என் கணவருடன் பேசிக் கொண்டிருந்தேன். அப்போது வெளியே மழை பெய்ய தொடங்கியது. மழை மிகவும் பலமாக பெய்து கொண்டிருந்தது. நிற்கவே இல்லை. இரவு சுமார் 12 மணிக்கு யாரோ எங்கள் வீட்டு கதவை தட்டினார்கள். என் கணவர் இவ்வளவு இரவில் யார் வந்திருக்கிறார்கள் என்று யோசித்தார். என் கணவர் எழுந்து கதவை திறந்தபோது வெளியே 4-5 இளைஞர்கள் நிற்பதை கண்டார். அவர்களின் வயது 35லிருந்து 40 வயதுக்குள் இருக்கும். என் கணவர் அவர்களுடன் பேசத் தொடங்கிய போது நான் என் அறைக்கு வந்துவிட்டேன். இவர்கள் யார், ஏன் இப்படி எங்கள் வீட்டிற்கு வந்திருக்கிறார்கள் என்று நான் சிந்தனையில் ஆழ்ந்து விட்டேன். சிறிது நேரம் கழித்து என் கணவர் அறைக்குள் வந்து வெளியே 4 பயணிகள் வந்திருப்பதாகவும் மழையின் காரணமாக அவர்கள் மோசமாக சிக்கிவிட்டதாகவும் சொன்னார்கள். அவர்கள் ஒரே ஒரு இரவு மட்டும் எங்கள் வீட்டில் தங்க அடைக்கலம் கேட்டார்கள். அதனால் எனக்கு அவர்கள் மீது இரக்கம் வந்தது. நான் அவர்களிடம், எங்கள் வீட்டில் ஒரே ஒரு விருந்தினர் அறைதான் உள்ளது, நீங்கள் நால்வரும் அங்கேதான் தங்க வேண்டும் என்று சொன்னேன். என் கணவர் எப்படி 4 அறிமுகமில்லாத நபர்களை இப்படி வீட்டில் தங்க அனுமதிக்க முடியும் என்று என்னால் நம்பவே முடியவில்லை. அவர் உண்மையில் மிகவும் அப்பாவியானவர். மக்களை எளிதில் நம்பிவிடுவார். ஆனால் உண்மையிலேயே இவர்கள் மழையின் காரணமாக சிக்கியிருக்கலாம். எப்படியும் எங்கள் வீட்டில் அவ்வளவு மதிப்புமிக்க பொருட்கள் எதுவும் இல்லை.
என் கணவர் என்னிடம், இவர்கள் மிகவும் பசியுடன் இருக்கிறார்கள், இவர்களுக்காக நீ எதையாவது சமைத்து கொடுப்பாயா என்று கேட்டார். நான் நாள் முழுவதும் எல்லா வீடுகளிலும் வேலை செய்து மிகவும் களைப்படைந்திருந்தேன். இருப்பினும் என் கணவரின் பேச்சை கேட்டு நான் சமையலறைக்கு சென்று சமைக்க ஆரம்பித்தேன். நான் சமைத்து அவர்களுக்கு கொடுக்க வந்தபோது அந்த 4 பேரும் என் மீது வித்தியாசமான முறையில் கண் வைத்திருப்பதை கவனித்தேன். அந்த ஆட்களை பார்க்க எனக்கு மிகவும் விசித்திரமாக இருந்தது. ஏனென்றால் இதற்கு முன் எந்த ஆணும் அந்த ஆட்கள் என்னை பார்த்தது போல் இதற்கு முன் எந்த ஆணும் பார்த்ததில்லை. என் கணவர் என்னை மனைவியாகத்தான் கருதுகிறார். ஆனால் அவர் தன் முதல் மனைவியை அளவு கடந்து நேசித்தார். அவருடைய முதல் மனைவியின் பெயர் பல்லவி. அவள் அருணின் சிறுவயது காதல். அருணும் பல்லவியும் சிறு வயதிலிருந்தே சேர்ந்தே வளர்ந்தார்கள். ஒன்றாக பழகியதில் இருவருக்கும் இடையே காதல் மலர்ந்தது. அவர்கள் இருவரும் வயல்களுக்கு நடுவே அடிக்கடி சுற்றி கொண்டிருந்ததால் ஊருக்கே இந்த விஷயம் தெரியும். ஆனால் பல்லவியை கொஞ்சம் கொஞ்சமாக அவளுடைய அப்பா அவளை அருணுடன் சந்திக்க அனுமதிக்கவில்லை. அவரும், இப்போது நீ பெரியவளாகிவிட்டாய், நீ இப்படி அருணுடன் சுற்றித் திரிந்தால் உன்னை யார் திருமணம் செய்து கொள்வார்கள் என்று சொன்னார். ஆனால் சில நாட்களுக்கு பிறகு அருணும் அவருடைய வீட்டுக்காரர்களும் பல்லவியின் வீட்டிற்கு பெண் கேட்டு சென்றபோது எல்லோரும் சம்மதித்து அவர்கள் இருவருக்கும் திருமணம் நடந்தது. ஒரு வருடம் கழித்து அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. ஆனால் சில மாதங்களுக்கு பிறகு பல்லவி நோய்வாய்ப்பட்டு இறந்துவிட்டாள். என் கணவர் அவளுடைய மரணத்திலிருந்து மீண்டு வரவில்லை. அவர் என்னிடம், நான் உனக்கு என் மனைவியின் உரிமையை கொடுப்பேன், ஆனால் ஒருபோதும் அன்பு செலுத்த முடியாது என்று சொன்னார். சில நேரங்களில் என் கணவர் மீது எனக்கு கோபம் வரும். ஒரு குழந்தையை வளர்ப்பதற்காக மட்டும் ஏன் என் வாழ்க்கையை கொடுத்தார்? நான் கூட ஒரு பெண்தானே, எனக்கும் அன்பு தேவைப்படுகிறது. என்னையும் மனதார நேசிக்கும் ஒரு ஆண் தேவைப்பட்டார். என் கணவர் என்னை ஒரு கடமையாகவே நினைக்கிறார். ஆனால் இன்றுதான் முதல் முறையாக ஒரு ஆண் என்னை அந்த மாதிரி பார்த்தார். அதுவும் ஒருவர் இல்லை, 4 பேரும் என்னை அப்படித்தான் பார்த்தார்கள். என் மனதில் விசித்திரமான எண்ணங்கள் வரத் தொடங்கின. நான் உணவை கொடுத்துவிட்டு உடனடியாக என் அறைக்கு வந்துவிட்டேன். என் அறையிலிருந்து வெளியே எட்டி பார்த்தபோது அவர்கள் பாட்டில் எடுத்திருப்பதை கண்டேன். அது மிகவும் விலை உயர்ந்த பானம். என் கணவரும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் குடிக்கத் தொடங்கினார். என் கணவர் நீண்ட நேரம் கழித்து தூங்க அறைக்கு வந்தபோது அவர் போதையில் முற்றிலும் சுயநினைவை இழந்திருந்தார்.
நான் எப்படியோ அவரை பத்திரமாக படுக்க வைத்தேன். நான் பயந்து கொண்டே என் அறையிலிருந்து வெளியே வந்து அந்த ஆட்களிடம் உங்களுக்கான ஏற்பாடுகளை நான் உள்ளே இருக்கும் அறையில் செய்துள்ளேன் என்று சொன்னேன். அவர்கள் நால்வரும் என்னை மிகவும் விசித்திரமான பார்வைகளால் பார்த்தனர். ஏனெனில் அவர்களும் போதையில்தான் இருந்தனர். நான் விரைவாக என் அறைக்கு வந்து கதவை மூடினேன். பிறகு படுத்து விட்டேன். நான் மிகவும் சோர்வாக இருந்ததால் தூங்கிவிட்டேன். ஆனால் நள்ளிரவில் பக்கத்து அறையில் இருந்து பலத்த சத்தம் வரத் தொடங்கியது. பயத்தில் என் தூக்கம் கலைந்தது. ஆனால் என் கணவருக்கு தெரியாமல் இல்லை. அவர் ஆழ்ந்த தூக்கத்தில் உறங்கினார். நான் அவரை எழுப்பலாம் என்று நினைத்தேன். ஆனால் அவர் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தார். அதனால் என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. மெதுவாக சத்தமும் கூச்சலும் அதிகமாகிக் கொண்டே போனது. அதனால் நான் எழுந்து பார்க்க வேண்டும் என்று நினைத்தேன். ஒருவேளை இவர்கள் திருடர்களாக இருக்கலாம். என் கணவர் யாரையும் எளிதில் நம்பிவிடுவார். ஆனால் அந்த ஆட்கள் எனக்கு சரியாக படவில்லை. சுமார் 15 நிமிடங்கள் நான் என் அறையில் உட்கார்ந்திருந்தேன். அதன் பிறகு தைரியத்தை வரவழைத்து கொண்டு என் அறையில் கதவை திறந்து சத்தம் வந்த மறு அறையை நோக்கி சென்றேன். எனக்கு மிகவும் பதட்டமாக இருந்தது. நான் மெதுவாக அந்த அறையின் கதவை திறந்தபோது அங்கே அறையில் இருந்த 3 ஆண்களின் பார்வை என் மீது விழுந்தது. ஒருவன் வேகமாக என் அருகில் வந்து என்னை இழுத்து கதவை மூடிவிட்டான். இந்த ஆட்கள் எனக்கு ஏதாவது தீங்கு செய்ய போகிறார்கள் என்று நான் மிகவும் பயந்து விட்டேன். என்னை பார்த்ததும் அவர்கள் மிகவும் விசித்திரமான கண்களால் என்னை பார்க்க தொடங்கினார்கள். என் அருகில் வரத் தொடங்கினார்கள். பயத்தால் என் குரல் அடைத்து விட்டது. அவர்களின் நான்காவது நண்பனின் சடலம் இரத்த வெள்ளத்தில் தரையில் கிடந்தது. இப்போது மீதமுள்ள 3 பேரும் என்னை உயிருடன் விடமாட்டார்கள் என்று நினைக்கிறேன். நான் மிகவும் பயந்து விட்டேன். ஏனென்றால் நான் ஒரு கொலையின் சாட்சியாகிவிட்டேன். மேலும் அந்த நான்காவது நபரை இந்த மூவரில் யாரோ ஒருவர் கொலை செய்திருக்க வேண்டும். ஒருவன் என்னை பிடித்து தள்ளினான். ஒருவேளை இவர்கள் என்னை கொன்று விடுவார்களோ என்று நினைத்தேன். ஆனால் அவர்கள் அப்படி எதுவும் செய்யவில்லை. அதன் பிறகு எனக்கு என்ன நடந்ததோ அது மிகவும் வேதனையானது. இரவு முழுவதும் என் அலறல் சத்தம் எதிரொலித்தன. சில சமயம் எனக்கு அழுகை வரும். சில சமயம் என்னை காப்பாற்றிக் கொள்ள ஏதாவது செய்ய வேண்டும் என்று தோன்றும். நான் அந்த ஆட்களை மறுத்திருந்தால் அவர்கள் என்னையும் கொன்று விடுவார்கள். ஏனென்றால் அவர்கள் கொலை செய்திருக்கிறார்கள். அதன் பிறகு ஒருவன் எழுந்து ஒரு கம்பிளியால் அந்த சடலத்தை சுற்றி வீட்டை விட்டு வெளியே சென்று அந்த காரில் மறைத்து வைத்தான். பிறகு 2 ஆண்கள் சேர்ந்து அறையை சுத்தம் செய்ய தொடங்கினர். இரத்த கரைகளை அழிக்கத் தொடங்கினர். மூன்றாவது ஆள் என்னை பிடித்து வைத்து இருந்தார். நான் தான் என்ன நடந்ததென்று தெரிந்த ஒரே சாட்சி என்பதால் அவர் என்னை பார்த்து கொண்டார். இந்த ஆட்கள் ஒருவனை கொலை செய்திருக்கிறார்கள் என்று தெரிந்த ஒரே சாட்சி நான் தான். எல்லாம் சுத்தமான பிறகு அவர்கள் மூவரும் மீண்டும் என் அருகில் வந்தார்கள். நான் கத்தினால் என் கணவர் வந்து என்னை காப்பாற்றுவார் என்று நினைத்தேன். ஆனால் இந்த ஆட்கள் என் கணவரையும் கொன்றுவிட்டால் என்ன ஆகும்? ஒரு கொலைக்கான தண்டனை என்னவோ அதே தண்டனைத்தான் 3 கொலைகளுக்கும். தண்டனை ஒன்றுதான் கிடைக்கும். நான் இதையெல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே திடீரென்று ஒருவன் என் முகத்தில் எதையோ என்னை மயக்கமடைய செய்துவிட்டான். அதற்கு பிறகு என்ன நடந்தது என்றே தெரியவில்லை. காலையில் கண் விழித்த போது நான் என் அறையில் இருந்தேன். என்னுடைய உடம்பெல்லாம் மிகவும் வலித்தது. நான் இரவில் அணிந்திருந்த அதே சிவப்பு நிற ஆடை இருந்தது. என் அருகில் லட்சக்கணக்கான ரூபாய் கிடந்தது. என் கணவர் என்னிடம் அந்த அறிமுகமில்லாத ஆட்கள் சென்று விட்டார்கள். இப்போது 10 மணி ஆகிவிட்டது. நீ நீண்ட நேரமாக தூங்கிக் கொண்டிருக்கிறாய். இன்று வேலைக்கு செல்ல வேண்டாமா என்று கேட்டார். எனக்கு எதுவும் புரியவில்லை. அப்போது என் கணவர் போகும்போது அந்த ஆட்கள் நமக்கு 10 லட்சம் கொடுத்துவிட்டு போனார்கள் என்று சொன்னார். இதை கேட்டு என்னால் நம்பவே முடியவில்லை. என் கணவர், நான் பணம் வாங்க விரும்பவில்லை, ஆனால் நாம் அவர்களுக்கு உதவி செய்தோம், அதற்கு பதிலாக அவர்கள் நமக்கு உதவ விரும்புகிறார்கள் என்று சொன்னார். அந்த பணத்துக்காகத்தான் அவர்கள் தாங்கள் நான்காவது நண்பரை கொலை செய்திருக்கலாம் என்று நினைத்தேன். இவ்வளவு பணத்தை அவர்கள் எதற்காக கொடுத்து சென்றார்கள்? என் கணவர், நான் இந்த பணத்தை வங்கியில் செலுத்திவிட்டு வருகிறேன் என்று சொன்னார். அதன் பின்பு அவரும் செலுத்திவிட்டு வந்தார். இதனால் நமது கடன் அனைத்தும் அடைபட்டு விடும், நீ வேலைக்கு செல் என்று சொன்னார். என் கணவர் சென்றதும் நான் அழ ஆரம்பித்தேன். எனக்கு என்ன நடந்ததோ என்று என் கணவரிடம் சொல்ல விரும்பவில்லை. பிறகு உடனே கடைக்கு சென்றேன். அறையை சுத்தம் செய்ய பலவிதமான ரசாயன பொருட்களை வாங்கி வந்தேன். அதன் பிறகு நான் மற்ற அறையை நன்றாக தேய்த்து கழுவி சுத்தம் செய்தேன். இரத்த கரைகள் இருந்த இடமெல்லாம் கழுவினேன். வீடு முழுவதும் நன்றாக சுத்தம் செய்த பிறகு எனக்காக நான் சமைக்க ஆரம்பித்தேன். அதற்குள் என் கணவர் வந்துவிட்டார். அவர் என்னிடம், நீ ஏன் இன்னும் வேலைக்கு செல்லவில்லை என்று கேட்டார். நான் அவரிடம் என் உடல்நிலை சரியில்லை, என்னால் நடக்கக்கூட முடியவில்லை என்று சொன்னேன்.
ஆனால் அடுத்த கணம் என் கணவர் மறு அறைக்கு சென்று சத்தமாக என்னை கூப்பிட ஆரம்பித்தார். என் கணவருக்கு ஏதாவது தெரிந்து விட்டதா என்று நான் மிகவும் பயந்து விட்டேன். ஆனால் அவர் அருகில் வந்தபோது அவர், இனிமேல் நீ வேலை செய்ய வேண்டியதில்லை என்று சொன்னார். என் இதய துடிப்பு மிகவும் வேகமாக இருந்தது. அவர், நான் இந்த அறையை வீட்டு தங்குமிடமாக மாற்றலாம் என்று நினைக்கிறேன். இணையத்தில் இந்த வீட்டின் அறையை படம் பிடித்து போட்டுவிட்டேன். ஆன்லைன் முன்பதிவு செய்து யாராவது இந்த அறையில் இரவு தங்கலாம். நீ அவர்களுக்கு சமைத்து கொடுக்கலாம். இதற்காக நாம் நல்ல பணம் வசூலிக்கலாம். இதனால் நாம் இருவரும் வேலை செய்ய தேவையில்லை. இந்த வணிகத்தை நாம் நடத்தலாம் என்றார். இதை கேட்டவுடன் என் தலையில் இடி விழுந்தது போல் இருந்தது. மேலும் எனக்கு நேர்ந்த அந்த கடந்த இரவு நான் என் மனதில் புதைத்திருந்த விஷயங்களிலும் மீண்டும் ஆழ்ந்து விட்டேன். நான் ஒரு கொலையை பார்த்த சாட்சி. எனக்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தது. இப்போது போலீஸ் வீடு தேடி எங்கள் வீட்டிற்கு வந்துவிடக் கூடாது என்றும் என் வாழ்க்கை வீணாகிவிடக் கூடாது என்றும் பயந்து கொண்டே வாழ வேண்டியிருந்தது. ஒருவேளை நான் போலீசிடம் சென்று எல்லா விஷயங்களையும் சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் எனக்கு நடந்தவை இந்த சமுதாயத்திற்கு தெரிந்தால் நான் எப்படி வாழ முடியும்? ஒருவேளை இறந்த அந்த மனிதன் நீதி கிடைக்க காத்திருக்கலாம். ஆனால் எனக்கும் அநீதி இழைக்கப்பட்டிருந்தது. அதனால் நான் அந்த இறந்தவரின் ஆத்மா சாந்தி அடைய அந்த மூவரையும் போலீசில் பிடித்து கொடுத்தேன். அதன் பிறகு நடந்த உண்மைகளை என் கணவரிடம் சொன்னேன். என் கணவர் இனி நாம் இந்த ஊரில் இருக்க வேண்டாம் என்று சொல்லி என்னை எங்கள் கிராமத்திற்கு அழைத்து சென்று விட்டார். இப்போது நான் என்னுடைய கணவருடன் மகிழ்ச்சியாக வாழ்கிறோம். அவர் தினமும் என்னை சந்தோஷமாக வைத்துள்ளார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க.